Next Gen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2026 மாசி மாதம் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். சிம்மராசி, சிம்மம். சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இந்த மாசத்துல இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த ராசிநாதன் அப்படியே ராசியை பார்க்கக்கூடிய மாதமாக மாசி மாதம் அமையுது. ஐயா ராகுவோடு சேர்ந்த கிரகண தோஷத்தில் இருக்கிறார்னா கண்டிப்பாக 11ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் அவரை பார்க்கிறார். பொதுவாகவே மாசி மாதத்தில் சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருப்பீங்க. அந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பார். இந்த தடவை கூடுதலாக அவர் குருவின் பார்வையிலையும் இருக்கிறார். ஆக எதிலும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எதையும் செய்து விடாமல் நிதானமாக செயல்படக்கூடிய, அதன் மூலமாக வெற்றிகளை அனுபவிக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. நட்பு நிலைமைகள் இன்றைக்கு கொஞ்சம் கூடுதலாகவே கை கொடுக்கும். கடந்த காலத்தில் கணவனுடைய உடல்நிலை, கணவனுடைய பொருளாதார நிலைமையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த சிம்மராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே அதிலிருந்து அப்படியே விடுதலை. இந்த ஆள் கொஞ்சம் நல்லா சம்பாதிப்பார், ஏற்கனவே கொஞ்சம் ஒரு மாதிரியே முட்டாள்தனமாக அப்படி இப்படி போய் மாட்டிக்கிட்டார். சொன்னாலும் இந்த மனுஷன் கேட்க மாட்டான். சிம்மராசிக்காரன் ஆணும் சரி, சிம்மராசிக்கார பெண்ணும் சரி, தானே சுயமாக சிந்தித்து சுயமாக சிக்கலில் மாட்டிக்கிட்டாலும் தானே வெளியே வரக்கூடிய ஆள் சிம்மராசிக்காரர். ஆக இருந்தாலும் வந்து நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார். ஆனால் டக்குன்னு வெளியே வந்துட்டார் பாருன்ற மாதிரியாக கணவனை பற்றி கொஞ்சம் பெருமிதமான உணர்வுகள் நல்ல விதமாக வரக்கூடிய அமைப்புகள் சகோதரிகளான சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. ஆணுக்கு மனைவியை பற்றி ஒரு பெருமிதமான உணர்வு இருக்கும். என்னதான் இருந்தாலும் என் பொண்டாட்டி கில்லி மாதிரி பண்ணுறாங்க பாருங்கள், 1000 இருந்தாலும் சரியான இது எதுலேயும் ஒரு சரியான நேர்மையாக நிதானமாக எல்லாத்துலேயும் நல்லபடியாக நடப்பாங்க. குடும்பத்தை ஒரு திறம்பட வழிநடத்துவார்கள் என்ற ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கமான உணர்வுகள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஐயா இதெல்லாம் கல்யாணம் ஆனவனுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, கல்யாணம் ஆகாத எங்களை மாதிரி ஆட்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு முயற்சிகள் நல்ல விதமாக பலன் தரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிறனால அரசு வேலை, குருவின் பார்வையில் வேற இருக்கிறார் இல்லையா, அரசு வேலைக்காக எதிர்பார்த்து பரீட்சை எழுதி அரை மார்க்கில் போச்சு, கால் மார்க்கில் போச்சு, தோற்று போய்கிட்டு இருக்கேன், அப்படி போய்கிட்டு இருக்கேன், இப்படி போய்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இந்த மாசி மாதமே கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஒருபடி மேலாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கிறது. சிலருக்கு காதலன் காதலி உறவுகள் இப்போது கசந்து கொண்டு இருக்கின்றன அப்படிங்கிறது தான் உண்மை. கொஞ்சம் ஒரு மாதிரியாக பேக்கப் என்னது பிரேக்கப் பண்ணிக்கலாமா அப்படின்லாம் நினைக்கிறீங்க இல்லையா, அந்த பிரேக்கப் பண்ணிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்கள கூட ஒரு 3 மாதம் தள்ளி வைங்க, இந்த வருஷம் முடிஞ்சவொன்னே அடுத்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கும் என்கின்ற மாதிரியான சில விதமான நம்பிக்கைகள் வரக்கூடிய ஒரு யோக நல்ல மாதமாகவே மாசி மாதம் அனைவருக்குமே அமைஞ்சிருக்குங்க. இளைஞர்களுக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய தன்மைகள் உண்டு. 8ஆம் இடத்துல இப்போது உங்களை போட்டு தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சனிக்கு சுக்கிரனுடைய இணைவு கிடைத்து அவர் சுபத்துவப்படுத்தப்படுவதால் வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்களுக்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகள் பலிதமாகக்கூடிய தன்மை மாசி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு உண்டு. ஏற்கனவே வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கேயே நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய தொழில் நிரந்தரம், வேலை நிரந்தரம், குடியுரிமை போன்றவர்களுக்கான ஒரு பதில், நல்ல பதில் கிடைக்கக்கூடிய சுப மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க மாசி மாதம் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.